மிளகிற்கு எதற்காக கருப்பு தங்கம் என்று பெயர்? தங்கத்தை தந்து மிளகை பெறும் அளவுக்கு அதன் தேவை அப்போது இருந்ததா? வாருங்கள், தொடர்ந்து இந்த காணொளியில் காண்போம். மிளகும் வரலாறும். எகிப்தியர்கள் உலகின் மிக பழமையான மூத்த நாகரிகங்களில் ஒன்றான எகிப்து நாகரிகத்தில் இறந்தவர்களை பதப்படுத்தி பாதுகாக்கும் முறை உண்டு. மம்மி என்று அந்த பதப்படுத்தப்பட்ட இறந்த உடல்கள் அழைக்கப்படுகின்றன. இவ்வாறாக மம்மி ஆக்கப்பட்ட அரசர்களின் மூக்கு துவாரத்தில் மிளகு வைக்கப்பட்டிருக்கும். இதன் மூலம் எகிப்து மக்கள் மிளகை மருத்துவ குணம் கொண்ட ஒன்றாகவும் விலை உயர்ந்த ஒன்றாகவும் கருதியிருப்பதை புரிந்து கொள்ள முடிகிறது.
அரேபியர்கள் கடல் மார்க்கமாக வணிகம் செய்வதில் கில்லாடியாக அப்போது இருந்தவர்கள் அரேபியர்கள். கடல் மார்க்கமாக இந்தியாவுக்கு வந்தடையும் வழியை அவர்கள் மட்டும் தெரிந்து வைத்திருந்தனர். இதனால் பண்டமாற்று முறையின் மூலம் மிளகு இந்தியாவிடமிருந்து வாங்கப்பட்டு பின்னர் உலகம் முழுவதும் விற்கப்பட்டது.
போர்த்துகீசியர்கள் பதினாறாம் நூற்றாண்டுக்கு முன்பு வரை இந்தியாவிடமிருந்து வாங்கப்பட்ட மிளகு ஐரோப்பியர்களுக்கு அதிக விலை வைத்து லாபத்துக்கு விற்கப்பட்டது. அரேபியர்களின் இந்த செயலை ஓரளவுக்கு மேல் பொறுத்து கொள்ள முடியாத ஐரோப்பியர்கள் இனி மிளகை தாங்களே இந்தியாவிடமிருந்து வாங்கிக் கொள்வது என்று முடிவெடுத்தனர். இதன் தொடர்ச்சியாகவே போர்த்துகீசியனாகிய வாஸ்கோடகாமா மிளகை தேடி இந்தியாவுக்கு வந்தான். கடும் சிரமங்களுக்கு இடையே இந்தியாவுக்கான கடல் வழி பாதையை கண்டடைந்தான். சில நூறு பொற்காசுகளை தந்து கப்பல் கப்பலாக மிளகை அள்ளிச் சென்று உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்தான். அவன் வந்து சேர்ந்த இடம் கோழிக்கோடு. ஒவ்வொரு முறையும் மலபாரில் பெருத்த சேதத்தை விளைவித்து கேரள மக்களை அச்சுறுத்தி மிளகை கொண்டு சென்றான்.
பிரிட்டிஷ்காரர்கள் பிரிட்டிஷ்காரர்கள் தங்களுக்கு தேவையான மிளகு, லவங்கம் மற்றும் ஏலக்காய் போன்ற பொருட்களை டச்சுக்காரர்களிடமிருந்தே வாங்க வேண்டிய நிலை இருந்தது. இதில் கோபம் அடைந்த பிரிட்டிஷ் வியாபாரிகள் இனி டச்சுக்காரர்களிடம் மிளகு வியாபாரம் செய்வது இல்லை எனவும், சொந்தமாக நிறுவனம் ஆரம்பித்து அதன் மூலம் வணிகம் செய்வதற்காக மட்டும் என்று சொல்லி இந்தியாவுக்குள் நுழைந்த கிழக்கு இந்திய கம்பெனி பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தங்களது அதிகாரத்தை இந்திய நிலப்பரப்பு முழுவதற்கும் செலுத்தியது. அதன் பிறகு நடந்தது எல்லாமும் வரலாறு.
இப்படி இந்தியாவில் விளைந்த மிளகு இந்தியாவுக்கே ஆபத்தாக முடிந்தது. ஒருவேளை இந்தியாவில் மிளகு விளையாமல் போயிருந்தால் இந்திய வரலாறு வேறு மாதிரி இருந்திருக்குமா என்பது சுவாரஸ்யமான தேடல். ஒருவேளை உலக வரலாறும் கூட மாற்றி எழுதப்பட்டிருக்கும். மிளகு பெயர் காரணம். மிளகிற்கு இணையான தமிழ்ச்சொல் பிப்பாலி. கிரேக்க வணிகர்களால் அதிக அளவு வாங்கப்பட்டு பிப்பாலி விநியோகம் செய்யப்பட்டு வந்ததால் பிப்பாலி மருவி கிரேக்கத்தில் பிப்பர் ஆனது. கிரேக்கத்திலிருந்து ஆங்கிலத்திற்கு வந்த பிறகு பிப்பர் பெப்பர் ஆனது.
சங்க இலக்கியமும் மிளகும். சங்க காலம் கிமு இருநூறு. மிளகு பற்றிய செய்தி பண்டைய தமிழ்நாட்டின் வரலாறு மற்றும் பொருளாதாரத்துடன் ஒன்றிணைந்தது. மிளகின் தடம் சங்க இலக்கிய பாடல்களில் காண கிடைக்கிறது. அன்றைய காலங்களில் முத்து மற்றும் தங்கத்திற்கு இணையாக மிளகு பெயர் பெற்று இருந்திருக்கிறது. யவனர் தந்த வினைமான் நன்கலம் பொன்னொடு வந்து கரியோடு பெயரும் வளங்கெழும் முசிறி. இது ஒரு அகநானூறு பாடல்.
மனைக்குவை இயக்கரிமுடையார் களிச்சுமைய கரைக்கலங்குருந்து கலந்தந்த பொற்பரிசம் களித்தோணியார் கரை சேர்க்குந்து. மிளகின் மதிப்பை சொல்லும் மற்றொரு பாடல் இது புறநானூற்றில் இடம்பெற்றுள்ளது. மிளகிற்கு அப்போது கரி என்று பெயர். கிரேக்கர்களை யவனர் என்று விளிக்கும் வழக்கம் சங்க இலக்கியங்களில் இருந்திருக்கிறது. முசிறி என்னும் துறைமுகத்திற்கு நிறைய கப்பல்களில் வந்த கிரேக்கர்கள் பொற்காசுகள் தந்து மிளகை வாங்கிச் சென்றனர் என்று பொருள் தருகிறது.
மருத்துவ குணங்கள்: கால்சியம், இரும்பு, பாஸ்பரஸ் போன்ற தாது உப்புக்களும் கரோட்டின், தயாமின், ரிபோபிளவின், ரயாசின் போன்ற வைட்டமின்களும் மிளகில் உள்ளன. மிளகு சித்த மருத்துவ முறைகளில் அதிக பயன்படுத்தப்படுகிறது. சளி, கோழை, இருமல் நீக்குவதற்கும் நச்சு முறிவு மருந்தாகவும் மிளகு பயன்படுகிறது. மிளகு வயிற்றிலுள்ள வாயுவை அகற்றி உடலுக்கு வெப்பத்தை தருவதோடு வீக்கத்தை கரைக்கும் தன்மையும் உடையது. உடலில் உண்டாகும் காய்ச்சலை போக்கும் தன்மை உடையது மிளகு. இது காரமும் மணமும் உடையது. உணவை செரிக்க வைப்பது. உணவில் உள்ள நச்சுத்தன்மையை போக்க வல்லது. அடுத்த முறை சாப்பிடும் போதாவது மிளகை எடுத்து ஓரமாக வைப்பதற்கு முன்பு அதன் வரலாற்றையும் மருத்துவ குணங்களையும் கொஞ்சம் நினைத்து பாருங்கள். மீண்டும் உணவே மருந்து என்ற பகுதியில் மற்றும் ஒரு காணொளியில் நான் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மீண்டும் இது போன்ற அரியா தகவல்களுடன் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி.